அதிநவீன தொழில்நுட்பத்துடன் ரீ ரிலீஸ் ஆகும் எம்ஜிஆர் படம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையா பாருங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ் திரை உலகத்துல மக்கள் திலகம், புரட்சி தலைவர், பொன்மன செம்மல் அப்படின்னு சொன்னாலே நம் நினைவுக்கு வருபவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். இவருடைய படங்கள் எத்தனை முறை ரிலீஸ் ஆனாலும் சலிக்காது. அந்த வகையில இப்போது ரீ ரிலீஸ் ஆக உள்ள படம் என்னன்னு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல எம்ஜிஆர், ராதா சலுஜா இணைந்து நடித்த படம் இதயக்கனி. ரசிகர்கள் மத்தியில பெரும் வரவேற்பு பெற்றுச்சு. இந்த படத்துல இடம்பெற்ற நீங்க நல்லா இருக்கணும் பாடல் கட்சியின் கொள்கை பாடலாவே மாறிடுச்சு. இப்போ எங்க கூட்டம் நடந்தாலும் கூட இந்த பாட்டை தான் போட்டு எம்ஜிஆர் மாதிரி வேஷம் போட்டு ஆடுவார்கள். இந்த படம் அந்த வகையில எம்ஜிஆரின் அரசியல் பயணத்துக்கு உறுதுணையாவே இருந்தது. படத்துல மனோகர், தேங்காய் சீனிவாசன், ஐசரி வேலன், வெண்ணிற ஆடை நிர்மலா, பண்டரி பாய், ராஜசுலோசனா உட்பட பலர் நடித்திருக்காங்க. மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசை அமைச்சிருக்காரு. இன்பமே உந்தன் பேரின்பமே என்ற பாடல் அவ்வளவு அழகா இருக்கும், அவ்வளவு அற்புதமாகவும் இருக்கும். எப்ப கேட்டாலும் மனதை வசீகரிக்கக்கூடிய பாடல் அது. படத்துல கூலிங் கிளாஸ், மஞ்சள் சட்டை சகிதம் எம்ஜிஆர் வரும் காட்சிகள் எல்லாமே
பட்டையை கிளப்பும் ரகங்கள் தான் ஐம்பது ஆண்டுகளை கடந்தும் இன்று வரை மக்கள் மனதுல நிக்காம இடம் பிடித்து வருது. அந்த வகையில எம்ஜிஆர் பேரவை சார்பில் இந்த படம் மீண்டும் ரீ ரிலீஸ் ஆகுது. வரும் நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி நூறு திரையரங்குகள்ல போர் கே டிஜிட்டல் தொழில்நுட்பத்துல சினிமாஸ்கோப்பில் படம் வெளியாகுது. சத்யா மூவிஸின் அறுபதாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் வகையில இந்த படம் ரீ ரிலீஸ் ஆகுது. உலக எம்ஜிஆர் பேரவை அமைப்புகள் இந்த படத்தை பெருமையுடன் வழங்குகிறது. பிரான்ஸ், புதுவை, அமீரக பேரவைகள் என்றும் ட்ரைலர்ல டைட்டில் கார்டு போடப்பட்டுள்ளது. உழைக்கும் தொழிலாளர்களே, என் உடன்பிறப்புகளே, என் ரத்தத்தின் ரத்தமே என்று எம்ஜிஆர் பேசும்போது மீண்டும் நாம் எம்ஜிஆர் காலகட்டத்தில் வாழும் உணர்வு உண்டாகுது. கூலி தொழிலாளி ஒருவர் எங்க எஜமான் ஏழைகளுக்கு கொடுத்து கொடுத்து கை சிவந்தவர் மட்டும் கிடையாது, கருணையை காட்டி காட்டி மனசும் சிவந்த பொன்மன செம்மல் ஐயா அவர் என்று சொல்லும்போது ஒட்டுமொத்த ரசிகர்களுக்கும் ஒரு பரவச உணர்வு உண்டாகுது அப்படின்னே சொல்லலாம். தேங்காய் சீனிவாசன் ஒரு காட்சியில் அவர் பாடியே புல்லட் ப்ரூஃப் துப்பாக்கியே அவர்கிட்ட தோத்துருக்கு. தோட்டாவுக்கே டாட்டா காட்டினவர் தான் எங்க பாஸ்னு சொல்றாரு. அப்ப திரையரங்குகள்ல விசில் பறப்பது நிச்சயம். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த எந்த படம் பிடிக்கும் அப்படிங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இவரை பிடிக்கும் அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.